Hello friends, இன்றைக்கி சூப்பரான ஹோம்மேடு அல்வாங்க. என்ன அல்வான்னு பார்த்தீங்கன்னா கோதுமை மாவில் மில்க் வருது இல்லைங்களா, அந்த அல்வா தாங்க, கோதுமை மில்க் அல்வாங்க. இந்த அல்வா வந்து பார்த்திங்கன்னா லாங் ஃப்ரெஷ்ஜர்னே சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி அல்வா செய்கிறோம்னா அதுக்கு முன்ன நாள் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா ஒன் டம்ளர் வந்து கோதுமை வந்து கழுவிட்டு நல்லா கழுவிட்டு வாஷ் பண்ணி ஊற வச்சு செய்கிறோம். அதனால் நம்ம ரிஸ்க் எடுத்து செய்கிறது தான், செஞ்சால் தாங்க நம்மளுக்கு டேஸ்ட்டான அல்வா கிடைக்குன்னே சொல்லலாம். இது வந்து நம்ம கிராமத்தில் வந்து செய்கிறாங்களா என்றது தெரியாது. பட் நான் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் செஞ்சு காமிச்சிருக்கேன். எப்படி வருதுன்றதை பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து முன்ன நாள் வந்து ரெண்டு டம்ளர் வந்து கோதுமை, அதாவது பார்லின்னு சொல்லுவோம், அந்த கோதுமை வந்து எடுத்து நம்ம கழுவிட்டு மேலே இருக்கிற தூசி அழுக்கெல்லாம் வாஷ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு உடனே என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி டூ டூ த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற விட்டுருங்க. அடுத்த நாள் காலையில் மார்னிங் எழுந்து நம்ம வந்து இந்த பார்லியை வந்து என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா இந்த கோதுமை ஊற வைத்த கோதுமையை எடுத்து பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள் புஷ்ஷுன்னு கோதுமை. இப்போ வந்து நம்ம அதை சேர்த்துக்கலாங்க. நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான கோதுமை வந்து இந்த அந்த செடியிலேருந்து கிடைக்கிறது நம்மளுக்கு கிடைக்காதுங்க. அதனால் இந்த மாதிரி கிடைக்கிறது தான் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம அதை மாதிரி வச்சு கோதுமையிலேருந்து பால் எப்படி எடுக்கலான்றதை பாருங்கள். இப்போ வந்து நான் இந்த கோதுமை வந்து சேர்த்துக்கணுங்க மிக்சியில், அதாவது அரைச்சிட்டு வந்துடலாம். ஓரளவுக்கு அரைக்கிற அளவுக்கு அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த ஸ்டேஜில் தண்ணி ஆட் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. திக்னஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இதை ஃபில்டர் பண்ணிக்கலாங்க. தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் தண்ணி வேண்டாம்னாலே தண்ணி இல்லாமல் ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறும் கோதுமை பாலை மட்டும் எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். அந்த என்னுடைய சாரம் வந்து கரெக்டாக இறங்கணும் இல்லைங்களா, அதுக்காக. இப்போ வந்து நல்லா ஃபில்டர் பண்ணிக்கோங்க ஒரு வடி வச்சு. இப்போ வந்து நல்லா அந்த என்னுடைய கோதுமை பால் வந்து இறங்கியாச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதில் இந்த தொக்குள் வந்து நிறைய கோதுமை பால் இருக்கும். அதனால் நம்ம கை வச்சு நல்லா ப்ரெஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ப்ரெஷ் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு வந்து பால் வந்து இந்த கோதுமை சக்கையில் உள்ள பாலெல்லாம் வந்து இறங்கிரும். இப்போ அதை எடுத்து தனியாக வச்சிடலாங்க, தேவைப்படாது. இப்போ நமக்கு தேவை வந்து இந்த அல்வா செய்கிறதுக்கு இந்த பால் மட்டும்தாங்க. பால் எப்படி வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் கோதுமை மில்க்கு. இப்போ வந்து நம்ம இந்த கோதுமை மில்க்கு கூட நம்ம என்ன சேர்த்துறோம்னு பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து டூ ஸ்பூன் தாங்க சேர்த்துறோம். சேர்த்துட்டு நம்ம கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ அது இல்லைன்னா கட்டி கட்டியாக இருக்குங்க. இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து கரையாதுங்க அவ்வளோ சீக்கிரம். அதனால் நம்ம நல்லா கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம அல்வா எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் நல்லா ஹீட் ஆகட்டுங்க. இப்போ வந்து கீ நெய் வந்து சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு பிடிச்ச நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். ப்ளஸ் பாதாம், பிஸ்தா, முந்திரி இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு எந்தெந்த ஃபேவரேட் நட்ஸ் இருக்கோ அந்தந்த ஃபேவரேட் நட்ஸ்லாம் சேர்த்து நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க வறுத்து. இப்போ நீங்கள் கீ உங்கள் வீட்டில் வந்து கீ இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க தான் ஃபீல் பண்ணாதீங்க. நம்ம வீட்டில் இருக்கிற நல்லெண்ணெய் அல்லது வேர்க்கடலை எண்ணெய் இருந்தாலையும் அதையும் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான டேஸ்ட்டை அருமையாக இருக்குன்னே சொல்லலாம் அல்வாவுக்கு. இப்போ அதே பேனில் அந்த இருக்கிற கீலே நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா, நம்ம எடுத்து வச்சுருக்க கோதுமை பால், அதாவது மில்க்கு ப்ளஸ் கார்ன்ஃப்ளவர் மிக்சிங் இருக்குது இல்லைங்களா, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விடலாம். கிட்டத்தட்ட அல்வா செய்கிறது வந்து ஈஸி தான் சொல்லலாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா சிம்பிள் ப்ரொசீஜர் ப்ளஸ் குயிக்காக செய்யக்கூடியது தாங்க. பட் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு முன்னாடி நம்ம ஊற வச்சா தான் நமக்கு வந்து அந்த கோதுமை மில்க் வந்து கிடைக்குனே சொல்லலாம். இப்போ வந்து ஒன் டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். லாஸ்ட்டாக கரெக்டாக கெட்டியான ஸ்டேஜுக்கு வந்துருச்சுன்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு டென் மினிட்ஸ்லேயே நம்மளுக்கு அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். பார்த்தா பாருங்கள், அந்த கோதுமை மில்க் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பியூரிட்டியாக இருக்குது பாருங்கள். அதே நம்ம கோதுமை மாவில் வந்து நம்ம செய்யும்போது, அதாவது வறுத்து செய்வோம், அது வந்து ப்ரௌனிஷாக வரும். பட் இது வந்து நம்ம கோதுமை மில்கில் செய்கிறதுனால எவ்வளோ ஒயிட்டாக வந்திருக்கு பாருங்கள் அல்வா. நல்லா திக்னஸாக வந்துச்சு பாருங்க. இந்த கார்ன்ஃப்ளவர் எதுக்கு போடுறோம்னா இந்த அல்வா வந்து திக்னஸ்க்காக தான் நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு டூ ஸ்பூன் வந்து ஆட் பண்ணுறோம். இல்லை எனக்கு வேணாம் கோதுமை பாலே போதும் அப்படின்னு சொன்னிங்கன்னா நீங்கள் கோதுமை பால் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு திக்னஸாக வந்த பின்னாடி என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா சுகர் சேர்த்துக்கலாங்க.
உங்களுடைய டேஸ்ட்டு தகுந்த மாதிரி சுகர் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஹையாக வேணாலும் ஹையாக சேர்த்துக்கோங்க, லோவாக வேணாலும் லோவாக சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க சுகர் வந்து கரையிற அளவுக்கு. இதை பாருங்கள், பேனில் ஒட்டாமல் அழகாக நமக்கு வந்து சூப்பரான கோதுமை பால் அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். இது வந்து நான் வந்து வந்து நான் ஏற்கனவே செஞ்சது இல்லைங்க, இதுதான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் நானும் பார்த்து செஞ்சுருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கும் இது ஃபஸ்ட் டைம் தான் சொல்லலாம். உங்களுக்காக நான் ட்ரை பண்ணி போட்டிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீ வந்து லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. நெய் வேணாலும் சேர்த்துக்கோங்க. இது ஃபஸ்ட் டைம் தாங்க செஞ்சு காமிக்கிறேன். நான் செஞ்செல்லாம் போடலைங்க, இதுதான் ஃபஸ்ட் டைமு. எப்படி வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். நம்ம வந்து நம்ம நல்லா அந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க. அந்த கோதுமை பால் வந்து பார்த்திங்கன்னா அழகாக திரண்டு வந்துருச்சு பாருங்கள். ஓரளவுக்கு பேனில் ஒட்டாமல் வந்தாவே நமக்கு வந்து கரெக்டான அல்வா ஸ்டேஜுக்கு வந்துருச்சுன்னே சொல்லலாம். அதிகமாக நெய் வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு ப்ளஸ் நம்ம வீட்டில் இருக்கிற சுகர் பேஷண்ட்டை தவிர்த்து மீதி எல்லாருமே சாப்பிட்லான்னு சொல்லலாம். சூப்பரான அல்வா வந்து தயாராகிடுச்சுனே சொல்லலாம். சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம கரெக்டாக செஞ்சிட்டாவே நம்ம சமையல் வந்து கரெக்டாக வந்துடும்னே சொல்லலாம். அதாவது டேஸ்ட்டு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து சொல்லலாம் சமையலை பொறுத்த வரைக்கும். ப்ளஸ் கான்சன்ட்ரேஷன், அதனுடைய டைமிங் எடுத்து நம்ம செய்யும்போது சுவையும் மணமும் மாறாமல் நமக்கு வந்து சமையலில் அழகாக வந்துன்னே சொல்லலாம். பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். சூப்பரான அல்வா வந்து தயாராகிடுச்சுன்னே சொல்லலாம். நம்ம பசங்க வந்து சப்பாத்தி சாப்பிட மாட்டாங்க, ரொட்டி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாமல் நம்ம கோதுமை பால் எடுத்து இந்த மாதிரி அல்வாவை செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கான ஆரோக்கியம் வந்து போய் சேரும்னே சொல்லலாம். ஊட்டச்சத்து உள்ள வீக்காக இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கோதுமை அல்வா, மில்க் அல்வா வந்து செஞ்சு கொடுங்க. சூப்பரான டேஸ்ட்டில் அருமையாக வந்திருக்குன்னே சொல்லலாம். சாப்பிட்டு பார்த்தா சூப்பரான லெவல் இருக்குன்னே சொல்லலாம். அந்தளவு சுவை வந்து கரெக்டான ஸ்டேஜில் அப்படியே நா நாவில் வைத்த உடனே கரையக்கூடிய அல்வாவை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் இந்த அல்வா. நானே இதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேங்க. உண்மையாகவே சொல்லணுன்னா சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, குழந்தைங்களுக்கும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. கோதுமை மில்க் அல்வா வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான அல்வா, அருமையான அல்வா, ஆரோக்கியமான அல்வா. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும். மீண்டும் நாளை புதிய டிஷ்ஷுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா. பாய், டேக் கேர்.